வணக்கம்ப்பா. இந்த சிறுதானியத்தில் வந்து சோளம் அது வந்து ஒரு முக்கியமான உணவு. சோளம் எப்படி செய்யுதுன்னு தெரியாமல் சில பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து எப்படி எப்படி இந்த பணியாரத்துக்கு போடலாம்ப்பா. அந்த சோளத்துக்கு கூட கொஞ்சம் அரிசி சேர்த்து, இப்போ ஒரு பங்கு சோளம்னா ஒரு கால் பங்கு அரிசி சேர்த்து நம்ம இட்லி தோசைக்கு போடுறாப்புலேயும் உளுந்து வெந்தயமெல்லாம் போட்டு அரைச்சி தோசை ஊற்றிக்கலாம். கார பணியாரம் செஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த கூழ், சோள கூழ் செய்யலாம். அதை கரைச்சி வச்சு சோளத்தை வந்து மிக்சியில் அளவாக போட்டு அரைச்சி முத நாளே கரைச்சி வச்சு மறுநாள் கூழ் காய்ச்சி குடிக்கலாம். அப்புறம் சோள சோறுன்னு சோளத்தை வந்து அப்படியே மிக்சியில் தண்ணியை ஊற்றி அடித்து கெட்டியாக வரும் குருணையாக. அதை எடுத்து நம்ம குக்கர்லேயே வச்சு கிண்டி மூடி வச்சு பக்குவமாக சோறாக்கி அதை நம்ம சோறுனா தனித்தனியாக இருக்காது, அரிசி சோறு மாதிரி நல்லா கட்டி அப்படி இருக்கும், களி மாதிரி இருக்கும். அதை என்ன குழம்புனாலும் வச்சு சாப்பிட்லாம், சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். இப்படி நம்ம அடிக்கடி சோளத்தை சேர்த்துக்கிற போது அதில் நல்லா இரும்பு சத்தெல்லாம் இருக்குப்போ உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அதனால் சோளத்தை வந்து அதையும் ஒரு தானியம்தான், அதை இன்றைக்கி அடிக்கடி சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு கூட ஒரு நேரம் சாப்பாடாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.